ஓம் பைரவனே போற்றி ஓம் பயநாசகனே போற்றி ஓம் அஷ்டரூபனே போற்றி ஓம் அஷ்டமின் தோன்றலே போற்றி போற்றி ஓம் மரக்காவலனை அழிப்பவனே போற்றி ஓம் அடங்காரின் அழிவே போற்றி ஓம் அற்புதனை போற்றி ஓம் அசிதாங்க பைரவனே போற்றி ஓம் ஆனந்த பைரவனே போற்றி ஓம் ஆலய காவலனே போற்றி ஓம் இன்னல் பொடிப்பவனே போற்றி ஓம் இடுகாட்டில் இருப்பவனே போற்றி ஓம் பைரவனே போற்றி ஓம் உடுக்கை போற்றி ஓம் உதிரம் குடித்தவனே போற்றி ஓம் பைரவனே போற்றி ஓம் உறங்கையில் காப்பவனே போற்றி ஓம் ஊழ்வினை தீர்ப்பவனே போற்றி ஓம் எல்லை தேவனே போற்றி ஓம் எளிதில் இறங்குபவனே போற்றி ஓம் கபாலதாரியே போற்றி ஓம் கங்காள மூர்த்தியே போற்றி ஓம் பங்கனே போற்றி ஓம் கல்பாந்த பைரவனே போற்றி ஓம் கதாயுதனே போற்றி ஓம் கனல் வீசும் கண்ணனே போற்றி ஓம் கருமேக நிறனே போற்றி ஓம் தாரியே போற்றி ஓம் களவை குலைப்போனே போற்றி ஓம் கருணாமூர்த்தியே போற்றி ஓம் கால பைரவனே போற்றி ஓம் காபாலிகர் தேவனே போற்றி ஓம் கார்த்திகையில் பிறந்தவனே போற்றி ஓம் மிாதே போற்றி ஓம் காசிநாதனை போற்றி ஓம் காவல் தெய்வமே போற்றி ஓம் குரோத பைரவனே போற்றி ஓம் கொன்றை போற்றி ஓம் சண்ட வைரவனை போற்றி சட்டை நாதனை போற்றி ஓம் சம்ஹார பைரவனே போற்றி ஓம் சங்கடம் தீர்ப்பவனே போற்றி ஓம் சிவ தோன்றலே போற்றி ஓம் சிவாலயத்து இருப்போனே போற்றி ஓம் சிக்ஷகனே போற்றி ஓம் சீர்காழி தேவனே போற்றி ஓம் சுடர் போற்றி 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 ஓம் சுவேரவனே போற்றி போற்றி ஓம் சூழ்வினை அறுப்பவனே போற்றி ஓம் செம்மேனியனே போற்றி ஓம் கேத்திரபாலனே போற்றி ஓம் தச்சனை அழித்தவனே போற்றி ஓம் தலங்களின் காவலனே போற்றி

ஓம் நிறைவழிப்பவனே போற்றி ஓம் நின்றருள்வோனே போற்றி ஓம் பயங்கர ஆயுதனே போற்றி அழைப்பவனே போற்றி ஓம் பரசு ஏந்தியவனே போற்றி போற்றி பாபம் தீர்ப்பவனே போற்றி ஓம் பால போற்றி ஓம் பாம்பணிந்த தெய்வமே போற்றி ஓம் பிரளய காலனே போற்றி ஓம் பிரம்ம சிர சேதனே போற்றி ஓம் பூஷண பைரவனே போற்றி ஓம் பூதங்களின் நாதனே போற்றி ஓம் பெரியவனே போற்றி ஓம் வைராகியர் நாதனே போற்றி ஓம் மல போற்றி ஓம் மகோதரனை போற்றி ஓம் மகா பைரவனே போற்றி ஓம் மலையாய் உயர்ந்தவனே போற்றி ஓம் மகா குண்டலனை போற்றி ஓம் மாத்தாண்ட பைரவனே போற்றி ஓம் முக்கண்ணனை போற்றி ஓம் முக்தி அருள்வோனை போற்றி ஓம் முனீஸ்வரனை போற்றி ஓம் மூலமூர்த்தியை போற்றி ஓம் யமவாதனை நீக்குபவனே போற்றி ஓம் யாவர்க்கும் எளியவனே போற்றி ஓம் ருத்ரனே போற்றி ஓம் ருத்ராட்சதாரியே போற்றி ஓம் வடுக பைரவனே போற்றி ஓம் வடுகூர் நாதனே போற்றி ஓம் வடக்கிழக்கு அருள் ஓனே போற்றி ஓம் வடைமாலை பிரியனே போற்றி ஓம் வாரணாசி வேந்தே போற்றி உம் வாமனனுக்கு அருளியவனே போற்றி உம் விரும்பியதை அருள்வோனே போற்றி உம் விபீஷண பைரவனே போற்றி உம் வீழாமல் காப்பவனே போற்றி போற்றி